You see these guys? I love them unconditionally. Yeah.
ஐம்பத்தி நான்கு வயது, ஏறத்தாழ முன்னூற்றி எண்பது கோடி நிகர மதிப்புள்ள தமிழ் சினிமாவில் தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை கொண்டுள்ள தனது பதினெட்டு வயதிலேயே India's national motor cycle racing சாம்பியன்ஷிப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டளவில் கலந்து கொண்டு தனது ரேசிங் கரியரினை ஆரம்பித்திருந்த அஜித்குமாரது நடிப்பு மற்றும் ரேசிங் மாத்திரமல்லாது வேறு பல விடயங்களிலும் தடம் பதித்து வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் பிற்பகுதியில் தனது பத்தொன்பதாவது வயசில் சர்க்கிட் நைன் தௌசண்ட் என்ற பெயரில் தனது சொந்த திரைப்பட விநியோக நிறுவனத்தை தொடங்கியிருந்தார். சுய சுகாதாரம் மற்றும் அனைவருக்கும் உரிமை என்ற நனவை மேம்படுத்துவதற்கும் நகர்ப்புற விரிவாக்கத்தின் பிரச்சினைகளை எளிதாக்குவதற்கும் அஜித் தனது பெற்றோரின் பெயரிடப்பட்ட மோகினி மணி அறக்கட்டளை என்ற இலாப நோக்கற்ற அமைப்பை உருவாக்கி செயற்படுத்துகின்றார். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டில் தமிழ்நாட்டில் நெஸ்கவே பிராண்ட் அம்பாசடராக அஜித் கையெழுத்திட்டிருந்தார். அதன் பிறகு அவர் எந்த விளம்பரத்திலும் தோன்றியதில்லை. அஜித்துக்கு ஆளில்லா விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் மீது ஆர்வம் உண்டு. சமீபத்தில் அவர் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜிஸ் மருத்துவ express two thousand eighteen U A V சேலஞ்சுக்கான சோதனை பைலட் மற்றும் யூஏவி அமைப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டிருந்தார். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் Ajith Venus motor cycle tours என்ற மோட்டார் சைக்கிள் சுற்றுலா நிறுவனத்தை தொடங்கியிருந்தார். ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கிலும் ஆர்வமுள்ள அஜித்குமார் கொரோனா தொற்று நோய்களின் போது சுகாதாரத்தை பராமரிக்க இந்திய அரசுக்கு உதவிய தக்ஷா என எனப்படும் ட்ரோனை உருவாக்க அண்ணா பல்கலைக்கழக மாணவர்களுக்கு வழிகாட்டியாக வழங்கியிருந்தார். அஜித்குமார் ஒரு சான்றளிக்கப்பட்ட விமானி மற்றும் போர் விமான ஓட்டுநர் உரிமத்தை கூட பெற்றவர். அவர் சென்னை ஃப்ளையிங் கிளப்ஸில் அடிக்கடி பறக்க பயிற்சி செய்வதை வழக்கமாக கொண்டிருந்தவர். நாற்பத்தி ஏழாவது தமிழ்நாடு மாநில துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் அஜித்குமார் பங்கேற்றிருந்தார். அதன்போது நான்கு தங்கம் மற்றும் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றிருந்தார். தனக்கான ஆர்வமான துறைகளில் விடாமுயற்சியுடன் பயிற்சிகளில் ஈடுபட்டு அத்துறைகளில் வெற்றி தோல்வி என்பதை கடந்து உறுதியான பங்கேற்புகளுடன் அஜித்குமாரது மோகம் ரேசிங்கில் உள்ளது என்பது உலகறிந்த வெளிச்சம். ஏற்கனவே கூறியது போல பதினெட்டாவது வயதிலேயே ஆரம்பித்த அவரது ரேசிங் கரியர் அதன் பின்னர் எவ்வாறு அமைந்தது அமைந்து கொண்டிருக்கின்றது என பார்ப்போம். இந்தியா முழுவதும் மும்பை, சென்னை மற்றும் டெல்லி போன்ற இடங்களில் சுற்றுக்களில் போட்டியிட்டிருக்கின்றார். சர்வதேச அரங்கிலும் எஃப்ஐஏ சாம்பியன்ஷிப் பந்தயத்தில் பங்கேற்ற மிகச்சில இந்தியர்களில் இவரும் ஒருவர். ஜெர்மனி மற்றும் மலேசியா உள்ளிட்ட பல்வேறு பந்தயங்களுக்காக இவர் வெளிநாடுகளில் கூட இருந்திருக்கின்றார். அவர் ரெண்டாயிரத்தி மூன்றில் ஃபார்முலா ஆசியா பிஎம்டபிள்யூ சாம்பியன்ஷிப்பின் இனோகிரேஷன் செரிமனி இனோகிரேஷன் சாம்பியன்ஷிப் ரேசிங்கில் பந்தயத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார். அதில் தகுதியடைந்த இருபது போட்டியாளர்களுள் இருபத்தொன்பது புள்ளிகளுடன் பன்னெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கிறார். ஆறு வருட ஓய்வுக்கு பிறகு அதுக்கு பிறகு எஃப்ஐஏ ஃபார்முலா சாம்பியன்ஷிப்பில் டூ தௌசண்ட் டென் சீசனில் பங்கேற்பதன் மூலம் அஜித் தனது மூன்றாவது சீசன் கார் பந்தயத்திற்கு கையெழுத்திட்டார். அதற்கு முன்னதாக பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தில் சென்னையில் நடந்த எம்ஆர் எஃப் எம்ஆர்எஃப் பந்தய தொடரில் இறுதிச் சுற்றில் போட்டியிருந்தார். ஆனால் இயந்திர சிக்கல்கள் காரணமாக பந்தயத்தை முடிக்க அவரால் முடியவில்லை. அதன் பின்னர் பதினைந்து வருடங்களுக்கு பின்னதாக சர்வதேச கார் பந்தய அணிகளுக்கு ஈடான தரத்துடனும் ஒழுங்கமைப்புடனும் அஜித்குமார் ரேசிங் எனும் கார் பந்தய அணியினை உருவாக்கி இந்த வருட இருபத்தி நாலு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கார் பந்தய தொடரில் முழுமையாக பங்கேற்கின்றார். அவரது துணிவு படப்பிடிப்புகள் முடிவடைந்ததும் ஏறத்தாழ துபாயில் வசிக்கச் செல்வதற்கு தனது ஆர்வமான கார்பந்தய பயிற்சிகளை இடையூறுகளின்றி மேற்கொள்ளலாம் என கருதியிருந்திருக்கலாம். இடையிடையே விடாமுயற்சி படப்பிடிப்பினை அஜர்பைசான் அஜர்பைஜான் மற்றும் தாய்லாந்து நாட்டிலும் குட் பேட் அக்லி படப்பிடிப்பினை பெரும்பாலான பகுதிகளை ஸ்பெயின், பல்கேரியா போன்ற நாடுகளில் மேற்கொண்டமைக்கும் இதுதான் காரணங்களாக இருக்கலாம். தனது ஓய்வு நேரத்தில் அந்தந்த நாடுகளில் உள்ள ரேசிங் ட்ராக்ஸில் பயிற்சிகளை மேற்கொள்வதற்காக தனது படப்பிடிப்பு நேரம் தவிர்ந்த மிகுதி நேரங்களை தேவைக்கான சந்திப்புகள், பயிற்சிகள் என செலவிட்டு இப்போது தனது முழுமையான ஒரு ரேசிங் அணியினை உருவாக்கியுள்ளார். இந்த ஜனவரியில் இந்த தொடருக்கான பயிற்சியில் அஜித்குமாரின் கார் விபத்துக்குள்ளானது குறிப்பிடத்தக்கது. இந்த பருவ காலத்துக்கான இந்த சீசனுக்கான இருபத்தி நாலு ஹவர்ஸ் தொடரில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தொடரில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான மத்திய கிழக்கு கிண்ணத்துக்கான போட்டியில் முதல் சுற்றே துபாயில் இடம்பெறுகின்றது. அந்த சுற்றின் உத்தியோகபூர்வ பயிற்சிக்கும் தகுதிகான் சுற்றுகளுமே ஜனவரி ஒன்பது பத்தாம் தேதிகளில் இடம்பெற்றன. இன்று சனிக்கிழமை துபாய் நேரம் பிற்பகல் ஒரு மணிக்கு ஆரம்பமாகும் ஆரம்பமாக இருக்கும். இப்போதைக்கு இருபத்தி நாலு மணித்தியால போட்டி நாளை பிற்பகல் ஒரு மணி வரை நீடிக்கும். இதில் எத்தனை சுற்றுக்களை ஒரு அணி கடக்கின்றது என்பதை வைத்து ஒவ்வொரு சுற்றுக்கும் சைவ தசம் ஏழு புள்ளி வீதம் இந்த சுற்றுக்களுக்கான புள்ளிகள் வழங்கப்படும். தவிர எரிபொருள் நிரப்பு நேரம், டயர் மாற்று நேரம் போன்ற விடயங்களில் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும் வகையில் தண்டனை புள்ளிகளாலும் மொத்த புள்ளிகள் குறைக்கப்படும். அணித்தலைவரான அஜித்குமார் இந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் பதினாலு தசம் ஐந்து மணித்தியாலங்களுக்கு குறையாமலும் பதினாறு தசம் அஞ்சு அல்லது பதினாறு தசம் ஆறு ஏழு மணித்தியாலங்களுக்கு மேற்படாமலும் பந்தயக்காரனை ஓட்டியிருத்தல் வேண்டும். ஏனைய நேரங்களை அணி வீரர்களான பெல்ஜியத்தினை சேர்ந்த ஃபேபியன் டஃபியோக்ஸ் மற்றும் மத்தியோ டெட்ரே மற்றும் ஆஸ்திரேலியாவை சேர்ந்த கமரோன் மெக்லீட் ஆகியோர் செலுத்த முடியும். பந்தயத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒவ்வொரு அணியாலும் பதிவு செய்து அனுமதிக்கப்பட்ட ஒரே காரினை மாத்திரம் பயன்படுத்தல் வேண்டும். கார் சேதமடைந்தாலோ அல்லது கோளாறுகள் ஏற்பட்டாலோ அதனை சரி செய்து ஓட்டலாமே தவிர வேறு காரினை பயன்படுத்த முடியாது. அத்துடன் கார் பந்தய வீதியை விட்டு வெளியில் இருக்கும் நேரங்களுக்கான தண்டனை புள்ளிகளும் குறையும் அபாயமும் உண்டு. அதனாலே சிறந்த ஒழுங்கமைப்பாளர்கள் தேவை. இதற்கான இன்னுமோர் பிரபல ரேசிங் டீமான நெதர்லாண்டின் பாஸ் கோஷன் ரேசிங் அணியினர் அஜித்குமாரின் அணிக்கான கள மற்றும் பின்புல பணிகளை பொறுப்படுத்தியுள்ளனர். இந்த பருவகால இருபத்தி நாலு ஹவர்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தொடரின் வெற்றி கிண்ணத்துக்கான இந்த முதல் சுற்றில் Porsche nine eleven, Mercedes A M G G T three, Audi R eight L M S Evo, McLaren seven twenty S G T three Evo, Aston Martin Vantage A M R G T three, G T three Evo, Bentley Continental G T three, Ferrari two nine six G T three ஆகிய கார்கள் பங்கேற்கின்றன. இதில் Ajithkumar Porsche nine eleven G T three Cup nine nine two variety வகை என இந்த காரினை தெரிவு செய்து அதற்கு டெய்ஸி என பெயரிட்டு ஓட்டுகின்றார். இந்த காரின் சிறப்பம்சமாக ஏரோடைனமிக்ஸ் எனும் இதன் காற்றியக்கிவியல் தொழிற்பாட்டினை நாங்கள் கூறலாம். சக்கரங்களுக்கு முன்னால் கூடுதல் குளிரூட்டும் காற்று நுழைவாயில்கள் மற்றும் பதினோரு நிலைகளில் சரி செய்யக்கூடிய பின்புற இருக்கையுடன் ஒரு பரந்த உடலை கொண்டுள்ளது. விங்கானது ஸ்டன் மவுண்ட் அடியில் பொருத்தப்பட்டுள்ளதால் காற்றோட்டம் மற்றும் ஹேண்ட்லிங்கினை மேம்படுத்த உதவுகின்றது. பாதுகாப்பு அஜித்குமாருக்கு முக்கியமான விஷயம், அது எல்லோருக்கும் முக்கியமான விஷயம். இதில் கணனி உதவி பாதுகாப்பு செல்லானது அபத் ஆபத்து நேரங்களில் ஓட்டுநரை அகற்றக்கூடிய மீட்பு ஹெச் மற்றும் மையத்திலும் ஓட்டுநர் பக்கத்திலும் பாதுகாப்பு வகைகள் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளன. ஜன்னல்களில் கீறல் எதிர்ப்பு பூச்சு கொண்ட இலகுவாக பாலிகார்பனேட்டோல் ஆனவை பயன்படுத்தப்படுகின்றன. இன்ஜின் ஆறு சிலிண்டர் கொண்ட நாலு லிட்டர் இன்ஜின். இது முந்நூற்றி எழுபத்தஞ்சு கிலோவேட்ஸ் அல்லது ஐநூற்றி பத்து பிஎஸ் எனப்படும் ஹோஸ் பவர், அதாவது ஐநூற்றி பத்து ஹோஸ் பவர் குதிரை வேலை சக்தியுடைய இன்ஜினை உருவாக்கி வச்சிருக்கின்றார்கள். இது இயக்கிய அலகு கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வை குறைக்க செயற்கை எரிபொருட்களில் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. கியர் டிரான்ஸ்மிஷன் ஸ்டீரிங் வீல்லேயே ஷிஃப்ட் பெடல் ஆறு வேக தொடர்ச்சியான டோக் டைப் டிரான்ஸ்மிஷனை கொண்டுள்ளது. டோக் டைப் டிரான்ஸ்மிஷன் என்றால் வேகமான கியர் மாற்றத்திற்கு வேகங்கள் காரின் வேகம் குறையாமல் மாற்றிக்கொள்ள உதவும் ஒரு தொழில்நுட்பம். இன்டீரியர் நைன் நைன் டூ இந்த காரின் கார்பன் ஃபைபர் வலுவூட்டப்பட்ட சிஎஃப்ஆர்பி பிளாஸ்டிக் உட்புற ட்ரிம் மெடல்கள் உள்ளன. ஒரு மல்டி ஃபங்க்ஷனல் ஸ்டீரிங் வீல் மற்றும் ergonomic digital touch panel right ஆகியவற்றை கொண்டுள்ளது. இந்த வகை பேனலானது காருடன் இருக்கும் ஓட்டுநருக்கு இயல்புகள், அவற்றை இயல்புகள் செயற்பாடுகளுக்கு ஏற்ப அடுத்து செய்ய வேண்டிய விடயங்கள் தொடர்பான தேவையான தரவுகளை தேவையான நேரங்களில் ஓட்டும் வீதிகளுக்கு ஏற்ற மாதிரி தானாகவே தந்து கொண்டிருக்கக்கூடியது. அட்ஜஸ்டபிலிட்டி மூன்று வழிகை வழிகளாக இருக்கையை சரி செய்யும் வசதிகள், சரி செய்யக்கூடிய ஸ்டீரிங் கொலம் மற்றும் திடமான உறுதியான இருக்கைகளை கொண்டுள்ளது. மேலும் வேகமாக கலட்டி பூட்டக்கூடிய ஸ்க்ரூஸ், காற்றழுத்தத்தை சீராக பண்ணக்கூடிய குழாய்கள் மற்றும் ஒரு இன்ஜினுக்கான மைய காற்று சீராக்கல் சென்ட்ரல் ஏஆர் சீராக்கிற விஷயங்கள், பொறிமுறைகள், இன்ஜினுக்கான சென்ட்ரல் ஏர் சீராக்கிற விஷயங்கள், பொறிமுறைகள் ஆகியவற்றை கொண்டுள்ள ஃப்ரண்ட் கவரனை கொண்டுள்ளது. இந்த காணொலியிலே நாங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் பார்க்கும்போது குறித்த காரில் அஜித்குமார் இன்றைய துபாய் இருபத்தி நாலு ஹெச் சீரிஸ் பந்தயத்தை ஓட ஆரம்பித்திருப்பார், அல்லது நீங்கள் பார்க்கும்போது ஓடி முடித்திருப்பார். சரி, இதுக்கான வெற்றி தோல்வி எவ்வாறு? இந்த பருவகால போட்டியின் ஏனைய சுற்றுக்கள் இந்த பருவகால போட்டி சுற்றுக்கள் வந்து பன்னெண்டு ஹவர்ஸ் போட்டிகளாக இருபத்தொன்று இருபத்தி மூன்று மார்ச்சில் இத்தாலியிலும், பதினெட்டு இருபது ஏப்ரலில் பெல்ஜியத்திலும், இருபத்தி மூன்று இருபத்தி நாலு மேயில் மீண்டும் இத்தாலியிலும், ஐந்து ஏழு ஜூலையில் பிரான்சிலும், மீண்டும் இருபத்தி நாலு மணித்தியால சுற்றாக இருபத்தாறு இருபத்தெட்டு செப்டம்பரில் ஸ்பெயினிலும் இடம்பெற்று மொத்த புள்ளிகள் கணிக்கப்பட்டு வெற்றியாளர் உருவாவார். இனிமேல் திரைப்படங்களில் நடிப்பீர்களா என்று கேட்ட கேள்விக்கு அஜித்குமார் இன்று பதிலளிக்கையில்,
It's all the same. I mean, uh, both acting and racing are very physically and emotionally demanding jobs, and, and so are other professions. It's just about how you compart- compartmentalize and uh, prioritize things, right? And I hate multitasking, so, <laughs> so I wouldn't want to do that. Instead, try and focus on one activity at a time, and it's, it's better. It's better in every way.
Now, you've committed to the European season. Does that mean you're gonna have a quieter year on the film front?
Uh, yes, I, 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 I have two releases, uh, coming up. So I, I managed to finish two projects which are due for release. One would release in Jan, uh, and the other one in April or May. So which, which gives me time to focus on my racing profession. You see these guys? I love them unconditionally. Yeah.
அஜித்குமாரது racing career பாதுகாப்பானதாகவும் ஆனந்தமானதாகவும் அமையவும், வெளிவர உள்ள திரைப்படங்களும் இனிமேல் நடிக்க உள்ள திரைப்படங்களும் சிறப்பானவையாகவும் அமையவும் வாழ்த்துக்கள். இது தொடர்பாக உங்கள் வியப்புகளையும் கருத்துக்களையும் எதிர்பார்க்கின்றோம்.